சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் உள்ள மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் மத்திய அரசு அவர்களுக்கு மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா தெளிவா நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவில் வரும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் முதியவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் என புள்ளி விவரங்கள் கூறும் நிலையில் அவர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெற்றோரை கவனிப்பது பிள்ளைகளின் பொறுப்பு. ஆனால் இன்று பலர் வயதான பெற்றோரை அப்படி கவனிப்பதில்லை. பெற்றோரை பற்றி கவலைப்படுவதும் இல்லை. இந்த நேரத்தில்தான் அவர்கள் ஆதரவற்றவர்களாக மாறிவிடுகிறார்கள். இதை மனதில் வைத்துக்கொண்டு மூத்த குடிமக்களுக்கு ஏற்ற ஆரோக்கிய வாழ்வுடன் சமூக மற்றும் பொருளாதார பாதுகாப்பு வழங்குவதற்காக மத்திய அரசு ஒரு புதிய திட்டம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா அடல் வயோ அப்யுதய் யோஜனா அப்படிங்கிற ஒரு புதிய திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு திட்டத்தின் மூலமாக பாத்தீங்க அப்படின்னா மத்திய அரசு முதியோர்களை வந்து ஆதரிக்கிறாங்க. இந்த ஒரு திட்டம் பாத்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு சுகாதார சேவைகளையும் வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்களுக்கு உணவு, சுகாதார சேவைகள், பொழுதுபோக்கு சேவைகள் மற்றும் சமூக சேவைகள் வழங்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் நிதி உதவியும் வழங்குகிறது. நாட்டில் உள்ள முதியோர்களுக்கு மருத்துவ வசதிகளை வழங்குவது மட்டுமன்றி முதியோர் இல்லங்களை மேம்படுத்தவும் வயோஸ்ரீ திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு கண்ணாடி, வாக்கிங் ஸ்டிக், காது கேட்கும் கருவி போன்ற உபகரணங்களை வழங்கவும் இந்த தொகை செலவிடப்படும். இந்த அடல் வயோ அப்யுதய் யோஜனாவின் நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த திட்டத்தின் மூலம் அனைத்து இந்திய மூத்த குடிமக்களுக்கும் உணவு, தண்ணீர், சுகாதாரம், பொழுதுபோக்கு, பராமரிப்பு போன்ற அடிப்படை தேவைகள் வழங்கப்படும். இத்திட்டத்தின் கீழ் நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் முதியோர் இல்லங்கள் அமைக்கப்படும். நாட்டின் அனைத்து மாநில தலைநகரங்களிலும் முதியோர் சிகிச்சைக்காக பராமரிப்பு மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன.
இந்த திட்டத்திற்கான தகுதிகள் என்ன அப்படின்னா, இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விண்ணப்பதாரர் இந்தியாவின் குடிமகனாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் வயது அறுபது அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள் அண்ட் அது மட்டும் இல்லாம ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள் இல்லாத முதியவர்கள், குழந்தைகள் இருந்தால் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் இந்த திட்டத்திற்கு தகுதியுடையவர்கள். இந்த திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்கள் மற்றும் வயதான பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இதற்கு தேவையான ஆவணங்கள்: இந்த திட்டத்திற்கு ஆதார் அட்டை, வருமான சான்றிதழ், முகவரி சான்று ஆகிய ஆவணங்கள் தேவை. ஸோ இந்த ஆவணங்கள் இருந்தா இந்த திட்டத்துக்கு நீங்க விண்ணப்பிக்க முடியுங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் உள்ள மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. இதை பத்தின முழு தகவல்களையும் உங்களால தெரிஞ்சுக்க முடியுங்க. மத்திய மாநில அரசுகள் பாத்தீங்க அப்படின்னா நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு பலவிதமான நலத்திட்டங்களை வந்து செயல்படுத்தி வராங்க. தபால் நிலையங்கள், வங்கிகள், ரேஷன் கடைகள், பேருந்து பயணம், ரயில் பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கு சிறப்பு சலுகைகள் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. இந்த நிலையில் பாத்தீங்க அப்படின்னா நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மூத்த குடிமக்களுக்காக Ayushman Bharat யோஜனா திட்டத்தின் கீழ் ஆயுஷ்மான் அட்டை வந்து மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ஆயுஷ்மான் அட்டை மூலம் என்ன பயன் அப்படின்னா, ஆயுஷ்மான் அட்டை மூலம் மூத்த குடிமக்கள் ஒரு வருடத்தில் ரூபாய் ஐந்து லட்சம் வரை ஒரு வருடத்தில் ரூபாய் ஐந்து லட்சம் வரை இலவச மருத்துவ சிகிச்சையை எந்த கட்டணமும் இல்லாமல் பெறலாம். ஸோ ஒன் இயர்லேயே பாத்தீங்க அப்படின்னா இலவச மருத்துவ சிகிச்சை அப்படிங்கிறது ரூபாய் ஐந்து லட்சம் வரை எந்த கட்டணமும் இல்லாம இலவசமா பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வசதி அரசு மருத்துவமனைகளில் மட்டுமல்லாமல் இந்த திட்டத்துடன் தொடர்புடைய தனியார் மருத்துவமனைகளிலும் கிடைக்கிறது. ஸோ இந்த ஒரு வசதி பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல மட்டும் இல்லாம இந்த திட்டத்தோட தொடர்புடைய பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் கிடைக்குதுங்க. ஆயுஷ்மான் அட்டை நீங்க உருவாக்குவதற்கு முன் நீங்க அதுக்கு தகுதியுள்ளவரா இல்லையா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தகுதியை தெரிந்து கொள்ள M E R A dot P M J A Y dot G O V dot in அப்படிங்கிற கவர்மெண்டோட ஒஃபிஷியல் வெப்சைட்டை விசிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பரை என்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. தென் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஓடிபி மூலியமா நீங்க லாகின் பண்ணிக்கவும் முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பெயர், மொபைல் எண், ரேஷன் கார்டு அல்லது குடும்ப உறுப்பினர்களில் யாராவது ஒருவரின் பெயரை உள்ளிட்டு தேடவும். தென் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான நேம் லிஸ்ட் வந்து ஓப்பன் ஆகும். பட்டியலில் உங்கள் பெயர் தோன்றினால் ஆயுஷ்மான் திட்டத்தின் நன்மைகளை பெற நீங்கள் தகுதியுடையவர். ஸோ லிஸ்ட்ல உங்களோட நேம் வந்துச்சு அப்படின்னா நீங்களும் ஆயுஷ்மான் திட்டத்தின் கீழ் இந்த நன்மைகளை வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த Ayushman Bharat யோஜனா திட்டத்தின் கீழ் நன்மைகளை பெற நீங்க ஆன்லைன்லயும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு நீங்க முதலில் அரசு போர்ட்டலான beneficiary dot N H A dot G O dot I N அப்படிங்கிற கவர்மெண்டோட ஒஃபிஷியல் போர்ட்டலை விசிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. மொபைல் நம்பர் மூலம் லாகின் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓடிபி வெரிஃபிகேஷனை கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. லாகின் பண்ணதுக்கு அப்புறம் பயனாளி டேஷ்போர்ட் அப்படின்னு ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா திட்டத்தின் பெயர், அதாவது பிஎம்ஜேஏஒய், அதுக்கப்புறம் மாநிலம், துணை திட்டம், மாவட்டம் மற்றும் ஆதார் எண்ணை உள்ளிட்டு சர்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பட்டியல் வந்து ஓப்பன் ஆகும். குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு முன்னால் கொடுக்கப்பட்டுள்ள ஆக்ஷன் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆதார் எண் மூலம் ஓடிபி அடிப்படையிலான இகேஒய்சி செயல்முறையை வந்து முடிக்க சொல்லியிருக்காங்க. இகேஒய்சி நீங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஆதார் சரிபார்ப்பு வெற்றிகரமாகவும் பொருந்தக்கூடிய மதிப்பெண் எண்பதுக்கு அதிகமாகவும் இருந்தால் உங்கள் ஆயுஷ்மான் அட்டை அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் கேப்சர் போட்டோ அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போயிட்டு புகைப்படத்தை நீங்க பதிவேற்ற முடியுங்க, அப்லோட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் ஒரு புதிய பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் கேட்கப்பட்ட அனைத்து தகவல்களையும் நிரப்பி நீங்க அப்ளை பண்ணிக்க முடியும். லாஸ்டா பாத்தீங்க அப்படின்னா சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ண பிறகு உங்களுக்கு ஆயுஷ்மான் அட்டை வந்து கிடைக்கும்.